திறப்பிலே ஐந்து நிமிடங்கள்.
கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, திறப்பிலே ஐந்து நிமிடங்கள் என்கிற இந்த ஜெப நேரத்தில் என் அன்பு சகோதர சகோதரிகள் உங்கள் அனைவரோடு கூட இணைந்து ஜெபிக்க கர்த்தர் பாராட்டின கிருபைக்காக ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறேன். இன்றைக்கும் ஒரு முக்கியமான காரியத்திற்காக நாம் ஜெபிக்க இருக்கிறோம். சமீப காலங்களாக ஆசிய நாடுகளில் பரவி கொண்டிருக்கிற கொரோனா வைரஸினுடைய தாக்கம் தற்போது இந்தியாவிலும் அதிகரித்து வருகிறது என்கிற செய்தியை கேள்விப்பட்டு அதற்காக பாரத்தோடு தொடர்ந்து ஜெபிக்க இருக்கிறோம். ஏனென்றால் கடந்த நாளிலே அறிக்கை கொடுக்கப்பட்டிருக்கிறது. நம்முடைய சுகாதாரத்துறை கொடுத்திருக்கிற அறிக்கையின் அடிப்படையில் பார்க்கும் பொழுது இந்தியாவில் சுமார் நான்காயிரம் பேர் கொரோனா வைரஸினாலே பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள் என்றும், அதிலே அதிக அளவாக கேரளாவில் ஆயிரத்தி நானூறுக்கும் அதிகமான பேர் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள் என்றும் அந்த செய்தி குறிப்பில் கூறப்பட்டிருக்கிறது. மட்டுமல்ல, இந்தியாவிலே டெல்லி, தமிழ்நாடு, மகாராஷ்டிரா, கேரளா இந்த நான்கு மாநிலங்களிலும் அதிகப்படியான பாதிப்பு இருக்கிறது என்றும், ஜனவரி ஒன்றாம் தேதி முதல் பார்த்த கணக்கெடுப்பிலே இதுவரை முப்பத்தி இரண்டு பேர் கொரோனா வைரஸ் பாதிப்பினாலே இந்தியாவிலே உயிரிழந்திருக்கிறார்கள் என்று கூறப்படுகிறது. கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்திலே, அதாவது முடிவடைந்த இருபத்தி நான்கு மணி நேரத்திலே இருநூற்றி நான்கு பேர் இந்த வைரஸ் பாதிப்பினாலே பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள் என்பது உறுதி செய்யப்பட்டிருக்கிறது. மட்டுமல்ல, வேகமாக பரவி வரும் இந்த கொரோனா வைரஸினாலே உயிரிழப்புகள் பரவல், நோய் பரவல் தடுக்கப்பட, அதிகமாக இருக்கிற கேரளா மாநிலத்திலே அந்த நோய் தொற்று அழிக்கப்பட, தொடர்ந்து பரவாதிருக்க, உயிரிழப்புகள் நேரிடாதிருக்க கருத்தாக பாரத்தோடு ஜெபிக்க போகிறோம். ஜெபிக்கலாமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவை, ஆசீர்வதிக்கப்படாத நாளின் காலை வேளைக்காக நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டிலே உலக தேசங்களை முடக்கி போட்ட கொரோனா வைரஸினுடைய தாக்கம் மீண்டும் உலக தேசங்களை அச்சுறுத்தி வருகிற சூழ்நிலையிலே தற்போது ஆண்டவரே அதனுடைய தாக்கம் முற்றிலும் குறைக்கப்பட பாரத்தோடு ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, பரவி வருகிற கேரளா ஆண்டவரே தகப்பனை, மகாராஷ்டிரா, டெல்லி ஆண்டவரே உட்பட இந்த நான்கு மாநிலங்களிலும் ஆண்டவரே அதிகப்படியான நோய் பரவல் இருக்கிறதாக கூறப்படுகிறது. ஆண்டவரே, இந்த மாநிலங்களிலே ஆண்டவரே கொரோனா வைரஸினுடைய பாதிப்பு முற்றிலும் ஆண்டவரே தடுத்து நிறுத்தப்பட, உயிரிழப்புகள் ஆண்டவர் நிறுத்தப்பட ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, ஒவ்வொரு மாநிலத்திலும் கடந்த சில நாட்களுக்குள்ளாக ஆண்டவரே நான்கு பேர் உயிரிழந்திருக்கிறார்கள் என்றும், ஜனவரி முதல் முப்பத்தி ரெண்டு பேர் இதுவரை உயிரிழந்திருக்கிறார்கள் என்றும் அந்த செய்தியை அறிந்து கொண்டு பாரத்தோடு ஜெபிக்கிறோம். இனியும் உயிரிழப்பு நேரிடாதபடி உம்முடைய இரக்கத்திற்காக மன்றாடி ஜெபிக்கிறோம். இந்த நோயின் மூலக்கூறுகள் அழிக்கப்பட, தொடர்ந்து தேசத்தில் பரவாதிருக்க, மற்ற மாநிலங்களும் பாதுகாக்கப்பட, மருத்துவமனையில் இருக்கிற ஒவ்வொருவரும் சுகமடைய நாங்கள் பாரத்தோடு ஜெபிக்கிறோம். உம்முடைய தழும்புகளால் சுகமான சொன்ன வார்த்தையின்படி ஆண்டவரே உம்முடைய தழும்புள்ள கரத்தினாலே ஆண்டவரே பாதிக்கப்பட்டிருக்கிற எல்லாரையும் சுகமாக்கி தொடர்ந்து இதனுடைய பரவல் கட்டுப்படுத்தப்பட நாங்கள் பாரத்தோடு ஜெபிக்கிறோம், மன்றாடி ஜெபிக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். தொடர்ந்து ஜெபியுங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.